Welcome to Sai Tex. Kubera soft silk saree collections தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோலயும் இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ வருது. ஸோ மறக்காம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது குபேர சாஃப்ட் சில்க்ல வைர ஊசி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. இங்க பாருங்க, நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன்ல இந்த பிங்க் கலர்லயும் பார்டர் வந்து கிரீன் கலர்லயும் வந்து வந்திருக்கு. உங்க பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி வைர ஊசியில சில்வர் ஜரி வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வீடியோல அவ்வளவா கிளியரா தெரியல, அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கேன். இது பாருங்க, அது உள்ளுமே இந்த மாதிரி மேங்கோ பேட்டர்ன் வச்சு ஃபுல்லுமே ஜரி வச்சு வந்திருக்குங்க. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இப்படி இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது வந்து இந்த மாதிரி ஒரு மேங்கோ டிசைன் வந்து கோ சில்வர் ஜரியில மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்கு. பாடி ஃபுல்லுமே வைர ஊசியில இந்த லைன்ஸுமே சில்வர் ஜரி வச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான பார்டர்லெஸ் கலெக்ஷன். உங்களுக்கு பார்டர்லெஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய நிறைய பேர் வந்து பார்டர்லெஸ் கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வந்து குபேர சாஃப்ட் சில்க்லயே பார்டர்லெஸ் கலெக்ஷன்ல வைர ஊசி பேட்டர்ன் வச்சு ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்டர்லயுமே பாருங்க இந்த மாதிரி வந்திருக்கு. இது சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு ரிச் பல்லுல கொடுத்துருக்குறாங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுவும் பிளவுஸுமே வந்துடும். இந்த குபேர சாஃப்ட் சில்க் சாரியோட ரேட் நீங்க கேட்டீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரேட்ல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ரேட் ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. எயிட் ஃபிஃப்டி மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல உங்களுக்கு ஃபைவ் செவன்ட்டிக்கு இந்த சாரீ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு நெக்ஸ்ட் கலர் ஒரு பாட்டில் கிரீன் வித் மஸ்டர்ட் எல்லோல கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டிங்கான சில்வர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். கோல்டு ஜரி இல்லாம உங்களுக்கு பாடி போர்ஷன் ஃபுல்லுமே வந்து சில்வர் ஜரியில வயிறு ஊசி பேட்டர்ன்ல வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பல்லு போர்ஷன் மஸ்டர்ட் எல்லோல இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். ஸ்லீவுக்கு ஜரி வச்சு வந்திருக்கோங்க. இந்த பிளவுஸ்லயுமே உங்களுக்கு புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. பிளைன் கிடையாது. உங்களுக்கு வீடியோஸ்ல தெரியுதான்னு தெரியல, பிளைன் கிடையாதுங்க. பிளவுஸ்லயுமே புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் செவன்ட்டி மட்டும் தாங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ராமா கிரீன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இன்னைக்கு ஒரு எயிட் கலர்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. வெளியில மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த பர்பிள் கலர்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல பல்லு பிளவுஸுமே வந்துடும். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா எப்பவுமே மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் நம்ம எல்லா கலெக்ஷனுமே கொடுத்துட்ருக்கோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரெகுலராக வாங்குறவங்களுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் நம்மளுடைய ரேட் எல்லாமே நல்லா தெரியும். ஸோ வந்து புதுசாக வாங்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குது. டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனோட ரொம்ப அழகான கலர் வாடாமல்லி கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் கொண்டு வந்திருக்கோங்க. எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப சூட்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு கலர், நல்ல ஒரு பிரைட் கலர். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். லாஸ்ட் வீக் வின்னர் நம்ம அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா வீடியோவுமே நம்ம கம்மியாக தான் போட்டிருந்தோம். ஒரு டூ வீடியோ தான் போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் உள்ள கமெண்ட்ஸும் இந்த வீடியோ தான் சேர்த்து இந்த வீக் எண்டு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த லக்கி வின்னரை நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அம்மா கிரீன்லேயே நம்ம முன்னாடி காமிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் லைட் டிஃப்ரெண்ட் இருக்கும். இங்கே பாருங்க, லாஸ்ட் டைம் காமிச்சது வந்து இந்த சாரீ. ஸோ இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் சேஞ்சஸ் இருக்கும்.
மற்றபடி உங்களுக்கு கீழே வந்து அதே சேம் பர்பிள் கலர்ல வந்திருக்கு. கலர் மட்டும் பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்க எந்த சாரீன்றத கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த உள்ள இருக்கிற மேங்கோ பேட்டர்ன் வந்து சில்வர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். உள்ள இருக்கிற இந்த வைர ஊசி பேட்டர்ன் சாரீ ஃபுல்லுமே இந்த வைர ஊசி பேட்டர்ன் வருது. அது வந்து உங்களுக்கு காப்பரும் silver zari, copper zari silver zari ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. சூப்பரான உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர்ல இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த கலரு ரொம்ப ஒரு சூப்பரான டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் கலர் இந்த கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலயுமே நமக்கு நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற அந்த silver zari copper zari line அவ்வளவா தெரியல வீடியோல. உங்களுக்கு நேர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பா இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லுமே இந்த அழகான இந்த மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கு. இதுல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் பல்லுமே வந்துடும். இது பாருங்க நெக்ஸ்ட் கலர். எல்லா கலருமே ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. குபேர சாஃப்ட் சில்க்ல வைரூசி பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பர்பிள் கலர்ல இருக்கு. இன்னைக்கு சூப்பரான ஒரு குபேர சாஃப்ட் சில்க்ல வைர ஊசி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த மேங்கோ டிசைன் வந்து மேங்கோ டிசைன் சில்வர் ஜரியில கொண்டு வந்திருக்கோம். இந்த வைர ஊசி பேட்டர்ன் காப்பர் அண்ட் ஜ சில்வர் ஜரியில வந்திருக்குங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரியுமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் செவன்ட்டி மட்டும்தாங்க. இதோட ஃபுல் வியூ ரொம்ப உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறத விட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இது வந்து பல்லு போர்ஷன் நல்ல ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பிளவுஸ் வருதுங்க. பிளவுஸுமே பிளைன் கிடையாது, அதுலயுமே உங்களுக்கு புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. ஸ்லீவுக்கு கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்குங்க. குபேர சாஃப்ட் சில்க்ல வயிறு ஊசி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இந்த சாரியோட ரேட் மார்க்கெட் ரேட் வந்து எயிட் ஃபிஃப்டிக்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ஃபைவ் செவன்ட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.